குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியிலிருந்து 52வது பாடல். பெருஞ்செல்வம் அடைய இந்த அந்தாதி ஓதுவோமாக. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையாள் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளமாகிய சின்னங்களே. அன்னையே, உன்னிடம் அன்பு கொண்டு தவம் செய்யும் ஞானிகள் உன் திருவடி தாமரைகளையே வணங்குகிறார்கள். அத்திருவடிகளைக் கண்டுகொள்ள அடையாளம் எதுவென்றால் பிறையணிந்த சிவபெருமானின் துணைவியே கேள். வையம், தேர், குதிரை, யானை, உயர்ந்த மணிமுடிகள், பல்லக்குகள், கொட்டும் பொன், உயர்ந்த முத்துமாலைகள் இவையே நின் திருவடி சின்னம் என்று அபிராமி பட்டர் கூறுகிறார்.